Hi, hello and welcome to our channel தெரிஞ்சதை சொல்றோம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் பட்டியல் எப்படி செக் பண்றதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்கள் வர இருக்குது. Video sponsored by Friends for Kaikatti, P V S Rice Store and கூகுளில் போயிட்டு டிஐபிபிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு வெப்சைட் வரும், டிஐபிபிஎஸ் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெப்சைட் லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். Tamilnadu integrated poverty portal service அப்படின்னு சொல்லிட்டு tamilnadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தோட வெப்சைட்டு. ஸோ இதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டிராஃப்ட் பிபிஎல் ஃபேமிலி லிஸ்ட், அதாவது வரைவு பிபிஎல் குடும்ப பட்டியல். பிபிஎல் அப்படிங்கிறது பிலோ பவர்ட்டி லைன், அதாவது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவங்க பட்டியல். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து டிராஃப்ட் தான். ஸோ இது வந்து ஃபைனல் கிடையாது, இது வந்து ஃபைனலுக்கு முன்னாடி உள்ள லிஸ்ட்டு. ஸோ நீங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தகுதியானவர்களாக இருந்தால் உங்களோட ஊராட்சி தலைவர்கள் இல்லை ஊராட்சி உறுப்பினர்கள் அவங்கள வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அவங்க மேலும் விளக்கம் தருவாங்க. நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த குடும்ப பட்டியல் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அடுத்த பேஜ் போகும். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபில்டரில் வந்து ரூரல் ஏரியாவா இல்லை அர்பன் ஏரியாவான்னு கேட்கும். அதாவது கிராமப்புற பகுதியாக இருந்தால் நீங்கள் ஊரகம் இதை செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நகர்ப்புறமாக இருந்தால் இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ ஊரகம் செலக்ட் பண்ணிருக்கேன், ரூரல் ஏரியா. ஸோ அதில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கேட்கும். பிளாக்னா வந்து உங்களோட பஞ்சாயத்து யூனியன். ஸோ உங்களோட பஞ்சாயத்து யூனியன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வில்லேஜஸ் வந்து அந்த பஞ்சாயத்து யூனியன்ஸில் உள்ள எல்லா வில்லேஜஸும் வந்துடும். ஸோ அதில் வந்து உங்களோட வில்லேஜ் எதுவோ அது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேபிட்டேஷன். கேபிட்டேஷன் வந்து அந்த வில்லேஜ் இருக்குல்ல அதில் உள்ள ஸ்ட்ரீட் நேம்ஸ் வரும். ஸோ அதில் வந்து எந்த ஸ்ட்ரீட் உங்களோடதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட எல்லா ஸ்ட்ரீட்டும் வந்துடும். ஸோ அதில் வந்து ரேண்டம் ஏதோ ஒரு ஸ்ட்ரீட் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அப்ளை கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து நேம் வந்துடும். ஸோ உங்களோட ஸ்ட்ரீட்டில் வந்து நீங்கள் எத்தனை வேணாலும் இங்கே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்தோம் அப்படின்னா ஸோ எல்லாரோட லிஸ்ட் வந்து இங்கே வந்துடும். ஸோ இந்த நேம்ஸ்லாம் செலக்ட் ப செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட நேம் இல்லை, பட் நீங்கள் வந்து எலிஜிபிள் அதாவது எலிஜிபிள் அப்படின்னா வந்து நீங்கள் ஸ்டில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. ஸோ அதை அப்ளை பண்ணி அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா இந்த லிஸ்ட்டில் உங்கள் நேம் வந்துடும். ஸோ இது வந்து ட்ராப் லிஸ்ட் தான், ஃபைனல் லிஸ்ட் கிடையாது. ஸோ இதில் உள்ள நேம் பார்த்துட்டு ஏன் நேம் வரலன்னு போய் யாரும் சண்டையும் போடாமல், ஸோ நீங்கள் உண்மையாகவே எலிஜிபிள் இருந்தீங்க அப்படின்னா வந்து டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணி எலிஜிபிலிட்டி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நாங்கள் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.